ஆங்கிலம் தெரியாத வெளிநாட்டவர்கள் வேலை செய்த சிறந்த நாடாகிய ஜெர்மன். வெளிநாட்டவர்கள் வேலை செய்ய சிறந்த நாடுகள் பட்டியலில் ஆங்கிலம் தெரியாத வெளிநாட்டவர்கள் வேலை செய்ய சிறந்த நாடு என்ற பெயரை ஜெர்மன் பெற்றுள்ளது. விளங்க கூறினால் வெளிநாட்டவர்கள் வேலை செய்ய சிறந்த நாடுகளின் பட்டியலில் முதல் 4 இடங்களை ஆங்கிலம் பேசும் நாடுகள் பிடித்துள்ள நிலையில் 5வது இடத்தை பிடித்துள்ளது ஜெர்மன். ஜெர்மனியின் அதிகாரப்பூர்வ மொழிகளில் ஆங்கிலம் ஒன்று அல்ல. ஜெர்மனியில் அதிகாரப்பூர்வ மொழி ஜெர்மன் தான். பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ள நாடு ஆஸ்திரேலியா, இரண்டாவது இடம் அமெரிக்காவுக்கு, மூன்றாவது வெளிநாட்டவர்கள் ஜெர்மனியில் வேலை செய்ய சிறந்த நாடுகளில் ஒன்றாக தேர்ந்தெடுக்க காரணம் வேலையின் தரம், அதைத் தொடர்ந்து வேலை உத்தரவாதம், நல்ல வருவாய், கட்டுப்படுத்தப்படாமல் புதியன கண்டுபிடிக்க அனுமதி மற்றும் ஜெர்மனியின் மருத்துவ காப்பீடு போன்ற விடயங்கள் நாட்டவர்கள் ஜெர்மனியை வேலை செய்ய சிறந்த நாடுகளில் ஒன்றாக தேர்ந்தெடுக்க காரணமாக அமைகின்றன என்பது சமீபத்திய ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. அதைவிட முக்கியமான விடயம், வேலை தேடுபவர்களில் 77% தங்களுக்கு எதிர்காலத்தில்